VijayakumarIAS Academy, Institute for your success.
Any doubt தமிழ்ல? இதுக்கு முன்னாடி நம்ம நடத்தினதுல இதுவரை நம்ம பார்த்த தலைப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கணம் வந்து 5 இலக்கணங்கள் வந்து பார்த்து முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம புத்தகத்தில் இருக்கிறது, நம்ம சிலபஸில் இருக்கிறத நம்ம டீகோடிங் பண்ணி நம்ம புத்தகமாக வந்து போட்டிருக்கோம். ஸோ அதில் நம்ம அப் டு வந்து எதுவரை நம்ம முடிச்சிருக்கோம் அப்படின்னா இருபொருள் குறிக்கும் சொற்கள் சொல்லிட்டு 18 தலைப்புகள் வந்து இதுவரை நம்ம கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். மேலே ஒரு 15 5, கீழே ஒரு 18, 23 தலைப்புகள் வந்து நம்ம முடிச்சிருக்கோம். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க உள்ளது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுல இருந்து நம்ம கண்டிப்பா 2 கேள்விகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நமக்கு இலக்கணம் தொடர்புடைய தலைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதிகப்படுத்திருக்காங்க பார்க்குறோம். Good morning Google. So அப்போ நம்ம அது தொடர்பாக வந்து கேள்விகள் அதிகப்படியாக வரப்போது நமக்கு தெரியும். ஸோ அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து தினம்தோறும் நம்ம ரிவிஷன் பண்றது அப்படின்றது மிக மிக முக்கியம். ரிவிஷன் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற போகுது. அடுத்து தேர்வு எழுதி பார்க்குறோம். இது ரெண்டும் பண்ணணும் வந்து. ஸோ நான் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணிட முடியுமானா கண்டிப்பாக முடியாது ஃப்ரெண்ட். கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறதுனால பாஸ் பண்ண முடியுமானா அப்பயும் முடியாது. நீங்கள் ரிவிஷன் பண்ணணும், நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். இது ரெண்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா மட்டும் தான் என்ன பண்ண முடியும், தேர்வில் வெற்றி அடைய முடியும். 100க்கு 100 நீங்கள் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். Good morning Sachin. Okay friend, நம்ம படிக்கலாமா? வாங்க படிப்போம். போன சைலண்ட்ல போட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், ஸோ பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படின்றத நம்ம இன்று பார்க்க உள்ள தலைப்பு வந்து படிக்க உள்ள தலைப்பு. வாங்க படிப்போம் வந்து. ஸோ பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படின்னும் போது வாய் வழியாக பேசுவது பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு என்பது சிந்தித்து எழுதுவது ஆகும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம பேசும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளோட வட்டார வழக்கோ அல்லது பேச்சு வழக்குலையும் நம்ம பேசிடுவோம். ஆனால் எழுதும் போது என்ன பண்ணுவோம்னா எழுத்து வழக்குன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதன்படி தான் எழுதுவோம். அப்போ இலக்கணப்படி எழுதுறதை நம்ம வந்து முயற்சிப்போம். ஆனால் பேசும்பொழுது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம், ஷார்ட்டாக கூட கம்யூனிகேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ சொல்லும் போதே பாருங்க ஆங்கிலம் கலந்து வந்துடுது. ஸோ அப்போ ஆங்கிலம் கலந்து பேசுவது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வழக்கா வந்து இருக்கு. அதே மாதிரி சொற்களை வந்து சுருக்கி வந்து உரைப்பது அப்படின்னு, அதாவது மாற்றி உரைப்பது இல்லை திருத்தி உரைப்பது அப்படின்றது நமக்கு வந்து வழக்கமா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் எழுதும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா தூய தமிழை எழுத முயற்சிக்கிறோம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்குக்கும் எழுத்து வழக்குக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ சிந்தித்து நம்ம எழுதுவது, வாய்மொழியாக பேசுவது அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்போ வட்டார வழக்கு பேச்சு வழக்குன்னு சொல்லி ரெண்டா நம்ம பிரிக்கலாம். வட்டார வழக்குன்னா அந்த வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும், எல்லாருக்கும் புரியாது வந்து. ஸோ அப்போ எல்லாருக்கும் புரியக்கூடியது அப்படின்னா எல்லோருக்கும் வந்து எல்லோருக்கும் புரியக்கூடியது அப்படின்னும் போது என்னன்னா அது வந்து பேச்சு வழக்கு வந்து இருக்கிறது. வட்டார வழக்கு அப்படின்னும் போது கொஞ்சம் கடினமா இருக்கும் சில வார்த்தைகள்லாம், அதையும் நமக்கு தேர்வுல வந்து கேள்வியை வந்து கேட்கறாங்க. அது பேச்சு வழக்குல இருக்கக்கூடிய சொற்களுக்கு நிகரான தமிழ் சொல் என்ன அப்படின்றதும் நமக்கு தேர்வுல கேள்வியா வந்து கேட்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப தேர்வுல கேள்வியா கேட்கப்படும் வினாக்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம விடையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனப்பாடம் பண்றது, ரிவிஷன் பண்ணி மனப்பாடம் பண்றது ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ வட்டார வழக்கு அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போறோம் வந்து. ஸோ அணையம் அப்படின்ற என்ன அப்படின்னா நிறைவானது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ அணையம் அப்படின்றது வந்து நிறைவானது அப்படின்றது வந்து குறிக்கோள் சொல்லி பார்க்குறோம். ஸோ இது வந்து வட்டார வழக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ அணையம் நிறைவானது வந்து. எச்சௌந்தம் அப்படின்றது ஏழை எளியவன் அர்த்தம் வந்து. எச்சௌந்தவன் அப்படின்றது வந்து ஏழை எளியவன் அப்படின்னு பேரு. கீழத்தார் அப்படின்னா புன்செயின் ஒரு பகுதி வந்து. கெராமுனுசு அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர் வந்து. கொடாவாங்கல் அப்படின்றது கொடுக்கல் வாங்கல் வந்து. அடுத்து திருணை அப்படின்னா திண்ணை வந்து. தெகஞ்சத அப்படின்னா முடிந்ததை வந்து. பிஞ்சை அப்படின்னா புன்சை வந்து. பிஞ்சை நிலம்னா புன்சை நிலம் அப்படின்னு அர்த்தம். ரோசி அப்படின்னா உரசிதல் அப்படின்னு அர்த்தம். வாந்தக்கமாக அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா விணக்கமாக வந்து. விதைப்பட்டி அப்படின்னா விதைப்பட்டி வந்து. வெள்ளாங்கட்டி அப்படின்னா வெள்ளாங்கட்டி அப்படின்றது விடியற் காலைன்னு அர்த்தம் வந்து. வேண்டரா அப்படின்றது வேண்டாத, வேண்டாரா அப்படின்றது வேண்டாது. இந்த திருகை அப்படின்னா மாவு அரைக்கும் கம் வந்து. அடுத்து குறுக்கம் அப்படின்னா சிறிய நிலப்பரப்பு அப்படின்னு பார்க்கிறோம். கடகம் அப்படின்னா ஓலைப்பெட்டி அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா வட்டார வழக்கா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இந்த வட்டார வழக்கு கொடுத்துட்டு இதுக்கு நிகரான எழுத்து வழக்கு என்ன அப்படின்றது நம்ம கேள்வியா கேட்பாங்க. ஸோ அது வந்து இம்பார்ட்டன் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ இதை நம்ம ஃபுல்லாவே திருப்ப திருப்ப ரிவிஷன் பண்றது மூலியமா என்ன பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கிறோம். இதுல ரொம்ப முக்கியமானது அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம கீழத்தார் அப்படின்றது முக்கியமான புன்செயின் ஒரு பகுதி வந்து. கராமுனுசு அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர், அதுதான் நீங்க ஆக போறீங்க வந்து. குரூப் 4 எக்ஸாம் எழுதி கிராம நிர்வாக ஆகணும் அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆகணும், இல்லை ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு கனவா வந்து இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா. ஸோ அது வந்து கேட்கறது வாய்ப்பு இருக்கு. திருநைனா திண்ணை அப்படின்னு பார்க்குறோம் வந்து. பிஞ்சை அப்படின்றது வந்து புன்சை அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அதே மாதிரி வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட். இந்த நாலுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. கடகம் அப்படின்றது ஓலைப்பட்டி, அது கூட கேட்கலாம். குறுக்கம் வந்து சிறிய நிலப்பரப்பு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பேச்சு வழக்கு. பேச்சு வழக்கு அதிகப்படியான கேள்விகள் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சில வந்து கேட்டிருக்காங்க வந்து மிக மிக முக்கியமானது அப்படின்னு பார்க்குறோம். வட்டார வழக்கை விட பேச்சு வழக்கு முக்கியமானது. இப்போ கோர்த்துனா கோத்து, சுவட்டில் அப்படின்னும் போது சுவரில் அப்படின்னு பார்க்குறோம். இது எல்லாமே நம்ம என்ன ஆகும்னா சென்டென்ஸ்ல வரும்போது நமக்கு சரியா இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனா அதுல வந்து பார்த்தீங்கன்னா பிழை இருக்கும். அந்த பிழையை கண்டறிஞ்சு நம்ம சரியான வந்து தொடரை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றதா நமக்கு மிகப்பெரிய ஒரு டாஸ்கா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப சுவற்றில் சுவரில், சுவரில் அப்படின்றது வந்து தமிழ் சொல் ஆக்சுவலா எழுது வழக்கு. ஆனா பேச்சு வழக்கு சுவற்றில். அப்ப நம்ம நினைச்சிட்டு இருப்போம் சுவற்றில் தான் சரியான வார்த்தைன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா சுவரில் அப்படின்றதான் சரியான வார்த்தை அப்படின்னு பார்க்குறோம். இப்ப நாட்கள் அப்படின்னு நம்ம எழுதுவோம். ஆனா நாள்கள் அப்படின்றதா வந்து பாத்தீங்கன்னா எழுத்து வழக்கு அப்படின்னு பார்க்குறோம். அது மாதிரி மனதில் அப்படின்றது கிடையாது, மனத்தில் அப்படின்னு வரணும். வந்து பதட்டம் அப்படின்னு கிடையாது, பதற்றம் அப்படின்னு வரணும். செலவு கிடையாது, செலவு. இது கரெக்டா போட்டுருவீங்க. இதுல உங்களுக்கு பிரச்சனையே இருக்க போறது இல்ல. செலவு செலவு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தப்பு, இது சரின்னு தெரியும். ஆனா பாத்தீங்கன்னா இந்த நான்குமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க சரியான விடைனா பார்க்கும்போது நாட்கள் கரெக்டா தானே இருக்கு அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா நாள்கள் அப்படின்றதான் வந்து எழுத்து வழக்கு அப்படின்னு பாக்குறோம் வந்து. அடுத்து அருகாமையில் அப்படின்னு நம்ம நினைப்போம், அருகில் தான் எழுதணும் வந்து. அதே மாதிரி பாம்பு புத்து அப்படின்னா பாம்பு புற்று அப்படின்னு பார்க்கணும். புத்துனா புற்று வந்து. பட்டம் பறக்குது அப்படின்னு சொல்ல விட பட்டம் பறக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதுதான் சரியானது. தண்ணீர் குடிச்சான் அப்படின்னு தண்ணீர் குடித்தான், இதெல்லாம் கரெக்டா போட்டுருவீங்க. நீங்க கரெக்டா போடுறதை நான் விட்டுறேன். எதெல்லாம் நீங்க தப்பு பண்ணுவீங்களோ நான் அதை மட்டும் என்ன பண்றேன்னா இப்ப மார்க் பண்ணி உங்களுக்கு கொடுத்துறேன் ஃப்ரெண்ட் வந்து. ஓகேவா? பதட்டம் பதட்டம் இருக்குல்ல, அதுல தப்பு பண்ணிடுவீங்க. அருகாமையில் அருகில் அப்படின்னு தப்பு பண்ணிடுவீங்க வந்து. பாம்பு புத்து, புத்து கரெக்டு தானே அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா பாம்பு புற்று வந்து. பட்டம் பறக்குது கரெக்டு தானே, ஏன்னா அது வந்து அக்ரிணை வந்து பட்டம், அப்ப அது பறக்குது சரிதானே, பறக்கிறது அப்படின்றத சரியான எழுத்து வழக்கு. தண்ணீர் குடிச்சான், தண்ணீர் குடித்தான். பூனை ஓடிச்சு, பூனை ஓடியது, இதெல்லாம் சரியா போட்டுருவீங்க. அப்பளம் உடைஞ்சது, அப்பளம் உடைந்தது அப்படின்னு பார்க்குறோம். இந்த இடத்துல கூட நமக்கு சந்தேகம் வரும், உடைஞ்சதுன்னு வரலாமே அப்படின்னு யோசிப்பீங்க. உடைந்தது தான் சரியானது. கை வலிச்சுது அப்படின்னா கை வலித்தது.
வேகலை அப்படின்னா வேகவில்லை வந்து. பேஞ்சுது பெய்தது. ஏரியில் சரி எரியல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எரியவில்லை, எரியல் எரியவில்லை வந்து. புல்லு புல் அப்படின்னு பார்க்குறோம். வசந்த உயர்ந்த அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து ஊற வச்சு ஊற வைத்து வந்து. திறந்து திறந்து, இதெல்லாம் நீங்க சரியா போட்டுருவீங்க, உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. இப்போ இந்த இதுல தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையே வரும். ஸோ அதனால இது எது வந்து நீங்க தப்பு பண்ணுவீங்களோ அதே மாதிரி எதை வந்து நம்ம கேள்வி கேட்பாங்களோ அதை மட்டும் நான் டிக் பண்றேன் ஃப்ரெண்ட். வந்து அடுத்து எருவு அப்படின்னு சொல்லி பேச்சு வழக்கு சொன்னா எரு தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான. தலகாணி அப்படின்னு தலையணை அப்படின்னு. வேர்வை கிடையாது வியர்வை வந்து. அடுத்து ஊடு வீடு வந்து. வேலை வேலை வந்து வேலை அப்படின்றது வந்து என்னன்னா வேலை இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து வேலையை வந்து குறிக்கும் அப்படின்னு பார்க்குறோம். தண்ணி அப்படின்னு சொல்லி தண்ணீர் வந்து. விளக்கு அப்படின்னுவாங்க வந்து அது வந்து விளக்கு வந்து. ஊரணி அப்படின்னுவாங்க, அது வந்து ஊரணி வந்து. எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, எண்ணெய் தான் சொல்லணும். எண்ணெய் வந்து. ஒருவல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது, ஒருத்தி அப்படின்னு சொல்லணும். ஒரு கால் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒரு கால் தான் சொல்லணும் வந்து. ஒண்டியாய் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒன்றியாய் அப்படின்னு சொல்லி சொல்லணும், எழுதணும் வந்து. கவுரு அப்படின்றது கயிறு வந்து. கார்த்தல் அப்படின்றது வந்து காத்தல் வந்து. கத்தாழை அப்படின்றது கத்தாழை சொல்லுவாங்க, சேர்த்து கத்தாழை சேர்த்து கற்றாழை அப்படின்னு சொல்லி சொன்னா எழுதணும் வந்து. அடுத்து கோர்வை அப்படின்றது கோவை வந்து. சுவத்தில் அப்படின்னு சொல்லக்கூடாது, சுவரில் வந்து. சேலை கிடையாது, சீலை வந்து. அடுத்து சிறுவாடு அப்படின்னு சிறுபாறு வந்து. தண்ணி தண்ணி பார்த்தாச்சு. துடங்கு தொடங்கு வந்து. பயந்தாங்குழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், பயங்கொல்லின்னு சொல்லுவோம். பயந்தாங்குள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது, பயங்கொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது பசரு பசரு அப்படின்னா அது ரெண்டுமே என்ன பயறு அப்படின்ற எழுத்துல வரும். அது மாதிரி பேத்தல் பிதற்றல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பேத்தல் அப்படின்னு பிதற்றல் வந்து. அடுத்து பிந்து குழி அப்படின்னா பித்துக்குழி அப்படின்னு தான் சொல்லணும் வந்து. மானாவாரி அப்படின்னா வானாவாரி, மானாவாரி அப்படின்னு பேச்சு வழக்கா இருக்கு, ஆனா வானாவாரி அப்படின்னு சொல்லி சொல்லணும். சிரங்கு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சிரங்கு சின்னரா பண்ணும். வயிறார அப்படின்றது வந்து சின்னரா பண்ணும் வந்து. அடுத்து உடும்பு அப்படின்னு ஊ சொல்லக்கூடாது, உடும்பு ஊ சொல்லணும். அது வந்து நமக்கு வந்து உயிரெழுத்துல வரணும். அடுத்து சாப்பிட்டான் அப்படின்னா சாப்பிட்டான் வந்து. இந்தா அப்படின்றது வந்து பிடித்துக்கொள் வந்து. வாங்கியாந்த வாங்கி வந்த. கிளம்பு அப்படின்றது புறப்படு வந்து. செம்ம செம்மை அப்படின்னு சொல்லி சொன்னா செம்ம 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 அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து செம்மை அப்படின்னு பார்க்கறது. பார்த்தியா பார்த்தாயா வந்து. அடுத்து செல்லு செல். செய்தியாயா செய்தாயா வந்து. அடுத்து கொடுத்தியா கொடுத்தாயா வந்து. வாங்கியாந்த வாங்கி வந்தது வந்து. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு செவ்வாய்க்கிழமை, இதெல்லாம் கரெக்டாக போட்டுருவீங்க வந்து. ஸோ அப்போ நீங்கள் எது வந்து தவறாக போடுவீங்களோ ஸோ அதை மட்டும் டிக் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி முக்கியமானது அப்படின்றதும் சேர்த்து இதில் மார்க் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட் வந்து. இதை கண்டிப்பாக படிச்சுக்கணும். படிச்சுட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்ம எழுத்து வழக்கு என்ன அப்படின்னு சரியா எழுதிடலாம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இப்போ நம்ம பேச்சு வழக்குக்கு எழுத்து வழக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு நம்ம கேள்வி எப்படி கேட்பாங்க தேர்வுல அப்படின்றதை நம்ம இங்க பார்த்துடலாம் வாங்க. இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, புரிஞ்சுக்கோ வந்து. இப்ப எனக்கு அப்படின்னு இருக்கு. இப்ப அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தவறான எழுத்து வழக்குல இப்பன்னு எழுத முடியாது, இப்பொழுது அப்படின்னு எழுதியாகணும். அப்ப இப்ப அப்படின்றது இப்பொழுதா வந்து மாறும் வந்து. புரிஞ்சு போச்சு அப்படின்னா புரிந்து விட்டது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அதே மாதிரி புரிஞ்சுக்கோ அப்படின்னா புரிந்து கொள் அப்படின்னு அர்த்தம் வந்து. ஸோ அப்ப இப்ப இப்பொழுது எனக்கு எனக்கு தான் வரும். புரிஞ்சு போச்சு புரிந்து விட்டது, புரிஞ்சுக்கோ நீயும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீயும் புரிந்து கொள் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம அந்த இடத்துல புரிஞ்சு போச்சு புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ அப்படின்னு போது என்ன அர்த்தம்னா நீயும் புரிந்து கொள்னு அர்த்தம். அப்ப எழுத்து வழக்குல எப்படி வரணும் அப்படின்னா இதுதான் சரியானது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப இதை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா கேள்வியா கேட்டுருவாங்க அவங்களுக்கு. கேட்டுட்டு கீழே ஆப்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க வந்து. இப்ப எனக்கு புரிந்து விட்டது புரிந்து கொள் அப்படின்ற மாதிரி இருக்கும் வந்து. அப்ப படிக்கும்போது இப்ப எனக்கு புரிந்து விட்டது புரிந்து கொள் சரியா தானே இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஏ ஆப்ஷன் ஏ பார்த்து போட்டுருவோம். ஆனா எப்படி வரணும், இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது நீயும் புரிந்து கொள் அப்படின்றதான் அதனுடைய பொருளா வந்து இருக்கும். ஸோ அப்ப விடை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இருக்கு. அப்ப விடை தான் நமக்கு இது வந்து. அடுத்து நிலத்தை கிளறணும்டா அப்பதான் வகுறு நிறையும் வந்து. நிலத்தை கிளறணும்னா என்ன அர்த்தம், நிலத்தை உழுதல் தான் வந்து. அப்ப கிளறணும்டா அப்படின்றது உழுதால் தான், வகுறு அப்படின்றது வயிறு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப வகுறு நிறையும் அப்படின்னா வயிறு நிறையும், நிலத்தை உழுதால் தான் வயிறு நிறையும். அவ்வளவு ஷார்ட்டா வந்து சொல்லிட்டு போயிடலாம். அடுத்து அன்னைக்கு அவனுக்கு பணம் கொடுத்தது உதவி இருக்க வேண்டியதானே வந்து. சரி சார், அன்னைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியதானேங்க. அன்று அன்னைக்கு அப்படின்றதுலாம் அது வந்து அன்று அவனுக்கு கரெக்டாக தான் இருக்கு, பணம் கரெக்டாக தான் இருக்கு. கொடுத்து அப்படின்னா கொடுத்து வந்து உதவி உதவி இருக்க வேணும். ஓ சொல்லுவோம் உதவி இருக்க வந்து வேண்டியதானா அப்படின்னு வேண்டியதானா அப்படின்னு கேட்குறாங்க, வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அன்று அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சென்டென்ஸை மாத்துற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ எதெல்லாம் மாற்றணும் அப்படின்றது முக்கியம். அப்ப கேள்வியில எதெல்லாம் தவறா இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா மார்க் பண்ணிடுறீங்க கொஸ்டின்ல. அதுக்கப்புறமா என்ன பண்றீங்க வந்து கீழே அதுக்கு தொடர்பான கரெக்டான சொல் எது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாக்குறீங்க. சென்டென்ஸை ஃபுல்லா படிச்சீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. சென்டென்ஸை ஃபுல்லா படிக்க கூடாது. ஆன்சர் விடை பொறுத்தவரையும் கேள்வியில எது தவறா நீங்க வந்து உணர்கின்றீங்களோ அதை வந்து எது தவறா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை ஃபர்ஸ்ட் அண்டர்லைன் பண்ணிடுங்க. அதுக்கு சரியான தமிழ் சொல் என்னன்னு கீழே விடையில பாருங்க. அப்படி பார்க்கும்போது அன்னைக்கு அப்படின்னு வந்திருக்கு, அன்றுன்னு சொல்லி எந்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்குன்னு பாருங்க. அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு, ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இல்ல அப்படின்னா அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சரியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த ரெண்டுல அடுத்து கொடுத்து அப்படின்னா என்ன இருக்கணும், கொடுத்து எங்க இருக்குன்னு பாருங்க வந்து. அப்ப அந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணுத்துல மட்டும் இருக்கு அப்படின்னா அதான் ஆன்சர். அடுத்து நீங்க படிக்கலனாலும் அதான் ஆன்சர். அடுத்து செக் பண்ணிக்கோங்க, உதவி இருக்க உதவி இருக்க, வேண்டியதானா வேண்டியதுதான். நம்ம தேவையில்லாம என்ன பண்ணுவோம்னா வந்து இங்கெல்லாம் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்போம் வந்து. அப்ப நம்ம ஆரம்பிக்கிறது இங்க இருந்து ஆரம்பிச்சு முதல் வார்த்தை அந்த தவறான வார்த்தை தெரிஞ்சிச்சு, அந்த சரியான வார்த்தை எந்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு, ஏபிசிடின்னு சொல்லி மொத்தம் 4 ஆப்ஷன் இருக்கும். ஏன்னா இ போட போறது நம்ம இந்த ஏபிசிடில ரெண்டு ஆப்ஷன்ல அன்றுன்னு இருக்கு வந்து. அப்ப என்ன பண்ணலாம், ஏ வராது டியும் வராதுன்னு முடிவு பண்ணிடலாம். இப்ப பிசில நின்னுடணும் அப்படி. அடுத்து கொடுத்துன்னு இருக்கு, அது கொடுத்துன்னு கொடுத்து எதுல இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க, பார்த்தா பில இருக்கு, சில இல்ல வந்து. அப்ப என்ன பண்ணா பி தான் சரியான விடைன்னு சொல்லி டிக் பண்ணி ஸ்டேட் பண்ணிட்டு வந்துட வேண்டும். அவ்வளவு முடிஞ்சு ஓயமால. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து அப்ரோச் பண்ணணும். அப்பதான் டைம் சேவ் ஆகும், ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ண முடியும் வந்து. தேவையில்லாம ஃபுல்லா எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்க கூடாது. அடுத்து பேச்சு வழக்கு ஊட்டாண்ட விளையாண்ட குழந்தைய அப்பா எங்க இஸ்துக்குன்னு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லக்கூடியதா இருக்கு வந்து. அப்ப வீட்டுக்கு வந்து அருகில் வந்து ஊட்டாண்ட அப்படின்னா வீட்டுக்கு அருகில் அப்படின்னு, விளையாண்ட அப்படின்னா விளையாடி கொண்டிருந்த வந்து குழந்தையை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையை அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அப்பா எங்கு எங்க அப்படின்றது எங்கு அப்படின்னு மாறுது, எங்கு அப்படின்னு மாறுது வந்து. இஸ்துக்குன்னு அப்படின்னா அழைத்து கொண்டு அப்படின்னு பார்க்கிறோம். இஸ்துக்குன்னா அழைத்து கொண்டு, போனாரு அப்படின்றது போனாரு வந்து அவ்வளோ. ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாத்திரும். அப்பாவை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மாத்திரம் வந்து. இது சென்னை வழக்கா வந்து இருக்கு அப்படின்னு. அப்ப சென்னையோட பேச்சு வழக்குல ஊட்டாண்ட விளையாண்ட குழந்தையை அப்பா எங்க இஸ்துக்குன்னு போனாரு அப்படின்றதான் வந்து சொல்ல வந்திருக்கு. இதுல வீட்டுக்கு அருகில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை அப்பா எங்க அழைத்து கொண்டு போனார் அப்படின்றதான் வந்து மாத்தணும். அப்ப கிட்டத்தட்ட எல்லாமே மாத்திரும் அப்பாவை தவிர்த்து அப்படின்னு பார்க்கணும் வந்து. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஊட்டாண்ட அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும், வீட்டுக்கு அருகில் வந்து. ஸோ அப்ப கரெக்டா இருக்கு, எந்த ஆப்ஷன்ல இருக்குன்னு பார்க்கணும். இந்த எல்லா ஆப்ஷன்ல அப்படிதான் இருக்கு. அடுத்து விளையாண்ட அப்படின்னா விளையாண்டி கொண்டிருந்த வந்து குழந்தையை அப்படின்றது கண்டிப்பா எங்க மாறும், குழந்தையை அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாறும். ஸோ அப்போ ஒன்னா நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆப்ஷன் ஏபிசிடில போனீங்கன்னா கரெக்டா இருக்கும். அடுத்து பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை 3 நாளா சிரமப்படுது வந்து பிள்ளைக்கு அப்படின்றது சொல்லோட பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி மாத்தணும். அப்ப பிள்ளைக்கு வந்து உடம்பு அப்படின்றது உடல்நிலை வந்து உடம்புனா உடல்நிலை வந்து சரியில்லை அப்படிதான் வரும். 3 நாளா வந்து 3 நாட்களாக வந்து அப்ப 3 நாட்களாக அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அது மாதிரி துன்பப்படுகிறது, சிரமப்படுகிறது, துன்பப்படுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப துன்பப்படுகிறது அப்படின்னா 3 நாளா. இங்கேயும் நம்ம வந்து நாட்களாக நாள்களாகன்னு வரணும். அப்படிதான் நம்ம பார்த்தோம், நாள்களாக. அப்படி இல்லை அப்படின்னா நாட்களாக போட்டுக்க வேண்டியது இல்லாத பட்சத்துல. அடுத்து ரவைக்கு சித்தப்பனை காவலுக்கு போக சொல் அப்படின்னா, அப்ப ரவைக்குன்னா நானும் ஃபர்ஸ்ட் படிக்கும் போது ரவைக்கு அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா என்ன ரவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரவைக்கு ஒரு வேளை காவலுக்கு போவாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். உப்புமா கிண்டுறதுக்கு ரவை வேணும்ல. ஸோ அது வந்து ரவைக்கு அப்படின்னா இரவு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப இரவு வந்து என்ன பண்ணோம், சித்தப்பாவை வந்து சித்தப்பனை அப்படின்னா சித்தப்பாவை நமக்கு தெரியும். காவலுக்கு அப்படின்னா போக சொல் அப்படின்னா போக சொல் அப்படின்னு சொல்லி மாறும் வந்து. ஸோ அப்ப அது நமக்கு பிரச்சனை இல்லை. அப்ப ரவைக்கு அப்படின்னு பார்க்கும்போது இரவு, சித்தப்பாவை காவலுக்கு போக சொல் அப்படின்னு பார்க்குறோம் பேச்சொலுக்கு. அடுத்து பேச்சொலுக்கு தம்பி எங்க நிக்கிற அப்படின்னா தம்பி எங்கே நிற்கிறாய் அப்படின்னு சொல்லுவோம். எங்க அப்படின்னா எங்கே நிற்கிறாய், நிற்கிற அப்படின்னு நிற்கிறாய் அப்படின்னு. அடுத்து நீங்க சொன்ன இடத்துல தான்னா எதிர்த்தாப்புல ஒரு டீ ஸ்டால் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்க சொன்ன இடத்துல தானா அப்படின்னு பார்க்குறோம். நீங்க சொன்ன அப்படி நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லணும். நீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சொன்ன அப்படின்றது அப்படிதான் வரப்போகுது, அது அப்படிதான் வரப்போகுது. சொன்ன நீங்கள் சொன்ன இடத்தில் தான், அப்ப இடத்துல தானே அப்படின்னு சொல்லி இடத்துல தானே அப்படின்னு இடத்தில் தான் அண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னா எதிர்த்தாப்புல அப்படின்னா எதிர்ப்புறத்தில் அப்படின்னு பார்க்குறோம். எதிர்ப்புறத்தில் வந்து ஒரு டீ ஸ்டால், ஒரு தேநீர் கடை வந்து அப்போ ஒரு டீ ஸ்டால் அப்படின்னா தேநீர் கடை அப்படின்னு பார்க்குறோம். டீ ஸ்டால்னா இருக்குது, இருக்கிறது அப்படின்னு சொல்லி மாத்தணும் வந்து இப்போ ஸ்டேட்மெண்ட். அடுத்து அங்கனக்குள்ளேயே டீ சாப்பிட்டுட்டு பேப்பரை படிச்சுட்டு இரு, நான் வெரசா வந்துடுறேன் அப்படின்றாங்க வந்து. அப்போ அங்கனக்குள்ளே அப்படின்னா அங்கேயே தேநீர் சாப்பிட்டு வந்து அங்கேயே தேநீர் சாப்பிட்டுட்டு அப்படின்றாங்க. அப்ப அங்கேயே தேநீர் சாப்பிட்டு விட்டு வந்து பேப்பர் படிச்சுட்டு வந்து செய்தித்தாள் படித்து கொண்டு இரு, பேப்பர் படிச்சுட்டு இரு, செய்தித்தாள் படித்து கொண்டே இரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அப்ப படித்துட்டு இரு வந்து நான் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப நான் நான் வெரசா அப்படின்னா விரைந்து வந்து விரைவாக அப்படின்னு பார்க்குறோம். விரைவாக வந்து விடுகிறேன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லாமே நம்ம மாத்திடுறோம். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இல்லை. அண்ணே சமூகத்தையும் கூட்டிக்கிட்டு வாங்க அண்ணே, அவனை பார்த்து ரொம்ப நாளாச்சு வந்து. அண்ணே சண்முகத்தையும் கூட்டிக் கொண்டு வாருங்கள் அண்ணா, அவனை பார்த்து அதிக நாட்கள் ஆகிவிட்டன அப்படின்னு பார்க்குறோம். ரொம்ப சின்ன வயசுல பார்த்து அண்ணே, அப்ப அவனுக்கு 3 வயசு இருக்கும் வந்து. அடுத்து அவன் கூட்டிட்டு வாங்கன்னு அவனை பார்த்து அதிக நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்ப அதிக நாட்கள் ஆகிவிட்டன அப்படின்னு பார்க்குறோம். ரொம்ப சின்ன வயசுல பார்த்தது இந்த நிறைய நாளுகளுக்கு முன்னால் சின்ன வயதில் பார்த்தது அப்படின்னு பார்க்குறோம் வந்து அண்ணா வந்து. அப்ப அவனுக்கு 3 வயசு இருக்கும் வந்து. ஸோ அப்போது அவனுக்கு 3 வயது இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எல்லாமே அப்படி அப்படியே மாறும், அப்படியே மாத்தணும் சென்டென்ஸா. இப்ப அவசரமா வளர்ந்துட்டான் வந்து, இப்போது உயரமாக வளர்ந்து விட்டான். அடுத்து உனக்கு உயரமாக வளர்ந்து விட்டான், உனக்கு அடையாளமே தெரியாது வந்து, உனக்கு அடையாளமே தெரியாது வந்து. ஊருக்கு எங்க கூட வருவோம் பாரு பாரேன், ஊருக்கு எங்க கூட வருவோம் பாரேன் வந்து. ஸோ ஊருக்கு என்னுடன் வருவான் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கொள் வந்து. சரிங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சரி போனை வை நான் கிளம்பிட்டேன் வந்து. அப்ப வந்து பார்ப்பான் வருவான் பார்த்துக்கொள், சரி தொலைபேசி வைத்து விடு நான் புறப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. சரிங்க என்ன அப்படின்னா சரி அண்ணா அப்படின்னு சொல்லி முடியுது வந்து. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு சென்டென்ஸாக கொடுத்துட்டு மாற்ற சொல்லுவாங்க. பெரிய டாஸ்க் தான். ஆனால் நம்ம ஒவ்வொரு வார்த்தையா வந்து பார்த்தீங்கன்னா எது சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். நமக்கு ABCD option இருக்கு, அதனால கவலைப்பட இல்லை. அதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், போட்டுடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட். எழுத்து வழக்கு பேச்சு வழக்கு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா எழுத்து வழக்குல விடை இருக்கும், பேச்சு வழக்குல கேள்வி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடா ஒழுக்கம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அறத்துப்பால் துறவியல அதிகாரம் 28 அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வஞ்ச மனத்தான் படிட்டொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகம் வந்து. ஸோ என்ன பண்ணுன்னா வஞ்ச மனம் கொண்ட ஒருத்தன் இருக்கான். வஞ்ச மனத்தின் அது பொய்யான நடத்தை கண்டு அவன் உடம்பாக அமைந்து விளங்கும் 5 பூதங்கள் தமிழ்ல சிரித்து கொண்டிருக்கும் வந்து. உன்னை கூடிய சீக்கிரத்தில் உன்னை போட்டு தள்ளிடுவாங்க, இல்லைன்னா நீயே வந்து பார்த்தீங்கன்னா குழி தோண்டி உள்ள புதைச்சிப்ப அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருக்க பூதங்கள் என்ன அவன் நகைத்து கொண்டிருக்கும். அப்போ வஞ்ச மனத்தின் அது பொய்யான நடத்தையை கண்டு அவன் உடம்பாக வந்து அமைந்து விளங்கும் ஐந்து பூதங்களும் தம்முள்ளே சிரித்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் வந்து. அப்ப உள்ளுக்குள்ள இருக்க ஐந்து பூதங்கள் என்ன பண்ணும்? சிரித்துக்கணும். அப்ப சொற்பொருள் வஞ்சகர்னா ஏமாற்றுக்காரர், நகும்னா சிரிக்கும் அப்படின்னு பாக்குறோம் வந்து இதுதான் சொற்பொருளா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ பண்ற தப்ப வந்து பாத்தீங்கன்னா வஞ்சமா நீ யோசிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருக்கிறவங்க பாக்குறாங்களோ இல்லையோ, உன்னுடைய மனசாட்சி உனக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஐந்து பூதங்களே உன்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கு, உனக்கு வந்து இறுதி காலம் நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது அப்படின்னு பாக்குறோம். அடுத்து வானுயிர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானே குற்றப்படி வந்து தன் நெஞ்சம் தான் அறிந்து செய்யும் குற்றத்திலேயும் ஈடுபடுமானால் அத்தகைய அவன் வானளவிய தவத்தோற்றமும் என்ன பயனை செய்ய முடியாது. அப்ப வானளவிய தவத்தோற்றம் வந்து பண்றான், மிகப்பெரிய தவம் வந்து பண்றான். ஆனா அவனுடைய நெஞ்சம் தான் அறிந்து செய்யும் குற்றத்தினிலே ஈடுபடுமானால் அத்தகையவனது வானளவிய தவத்தோற்றமும் என்ன பயனை செய்யும். அப்ப உதாரணத்துக்கு வந்து ராவணன் எடுத்துக்கலாம். இப்ப ராவணன் வந்து தன் நெஞ்சம் தான் அறிந்து செய்யும் குற்றத்திலேயே ஈடுபடுமானால் வந்து அப்ப மாற்றான் மனைவியை வந்து பாத்தீங்கன்னா கடத்திட்டு வர்றது அப்படின்னு ராவணன் வந்து பண்றான். அப்ப ராமனுடைய மனைவியை வந்து சீதையை வந்து கடத்திட்டு வரான் வந்து. அப்ப தன் நெஞ்சம் அறிந்து அவன் குற்றம் செயல ஈடுபடுறான் வந்து. அத்தகையனது வானளவிய தவம். ஏன்னா மிகப்பெரிய தவம் புரிந்தவன் தான் யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ராவணன் அப்படி பார்க்கலாம். அப்ப அவனுடைய தவ தோற்றம் என்ன பயனை செய்யும், என்ன பயன் இருக்கு? ஒரு பயனும் இல்லை, உனக்கு இறுதி காலம் நெருங்கிருச்சு, ராமனோட கையால வந்து நீ உயிரை விட போற அப்படின்றதான் அவனுடைய பொருளா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப ராமாயணம் பின்னாடி தான் வருது, திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் வந்து முன்னாடியே வந்துருது. அப்ப திருவள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய இந்த கருத்து அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அப்ப இது வந்து நம்ம உதாரணமா எடுத்துக்கிறோம், எல்லாத்துக்கும் பொருந்தும். வந்து தன்னுடைய நெஞ்சம் அறிந்து நம்ம மற்றவங்களுக்கு தீங்கு இழைத்தோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன தவம் பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப நெஞ்சம் அறிந்து தவம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப உயர்னா மேலோங்கி, தோற்றம்னா ஆரம்பம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து இதான் வந்து வள்ளுவருடைய சூப்பரா இருக்குது. அடுத்து வழியில் நிலைமையான் வல்லுருவும் பெற்றம் புலியின் தோல் பொறுத்து மெய்ந்தற்று அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப மன வலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவத்தோற்றம் பசு புலியின் தோலை பொறுத்து சென்று பயிரை மேய்ந்தார் போன்றதாகும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப பசு என்ன பண்ண புலியோட தோலை பொறுத்துட்டு போயிட்டு பயிரை மேயறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அப்ப மன வலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவத்தோற்றம் வந்து மன வலிமையே கிடையாது அவனுக்கு, அவன் எதுக்கு தவத்தோற்றம் போயிட்டு உட்கார்றான் அப்படின்னா கொஞ்ச நேரத்துல அவன் கிளம்பி வந்துடும், ஐயோ பசி தாங்க முடியல, ஐயோ தாகமா இருக்கு, ஐயோ வெயில் அடிக்குது, மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட தவம் அப்படின்றது எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா நிலைக்காது அப்படின்னு பாக்குறோம். ஸோ அப்போ அதே மாதிரி வந்து புலியின் தோற்றம் போத்திக்கிட்டு பசு போய் புல்ல மேய்ஞ்சிட்டு இருந்தா என்ன பண்ணுவாங்க, அந்த அது ரொம்ப ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. எப்படி இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, புலியை துரத்த வருவாங்க. அப்போ தப்பிச்சு ஓடும் போது அதனுடைய வேடம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்பட்டுரும். வெளிப்பட்டதுக்கு அப்புறம் மாடை போட்டு சாத்திடுவாங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயிரை விளைய வச்சவங்க சொல்லிட்டு. அப்ப மற்ற காட்டு விலங்குகளுக்கும் சரிதான், வீட்டு விலங்குகளுக்கும் சரிதான், பயிர் அப்படின்றதுல டேரக்டாவே மேயறதுக்கு யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறது. ஸோ அப்ப வந்து மனவலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவத்தோற்றம் பசு புலியின் தோலை பொறுத்து சென்று பயிரை மேய்ந்தார் போன்றதாக அப்படி பார்க்கிறோம். அப்ப வலிமைனா வலிமை பெற்றம் அப்படின்னா பசு, போர்த்து போர்வையாக பெற்றம் பசு அப்படின்னு நமக்கு மிக மிக முக்கியம் பார்க்கணும். தெருநோக்கில் கேள்வியை கேட்டோம். அப்ப வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் தோல் போர்த்து மேய்ந்தற்று அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவன் சொல்லக்கூடிய குரலா இருக்கு. தவமறைந்த தவ மறைந்தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவான் புல் சிமிழ் தற்று வந்து தவ கோலத்திலே மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல் கொலை குறித்த வேடன் புதரின் பின் மறைந்து நின்று பறவைகளை வலை வீசி பிடிப்பது போன்றதாகும். அப்ப என்ன தவம் அப்படின்றது என்னன்னா அவன் உள்ளுக்குள்ள மறைஞ்சுக்கிட்டான் வந்து. அப்ப தவ கோலத்துல என்ன பண்றது வந்து மற்றவர்களை ஏமாத்துறது, ஏமாத்தி என்ன பண்ண வர வைக்கிறது, வர வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அவங்க அவர் விரிச்ச வலையில எல்லாரும் மாட்டி சிக்கி தவிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா பெரிய மதத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க இல்ல மதத்தை வந்து பார்த்தீங்கன்னா போற்றக்கூடிய சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த தவ கோலம் போட்டுக்கொண்டு என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து மக்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்றத வள்ளுவர் வந்து இன்டைரக்டா வந்து சொல்றாரு வந்து. அப்ப தவ கோலத்திலே மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல் வந்து செய்து கொலை குறித்த வந்து வேடன் புதரின் பின் மறைந்து நின்று பறவைகளை வலைவீசி பிடிப்பது போன்றதாகும். அப்ப கம்பேர் பண்றாரு, அது இதுவும் ஒண்ணுதான். அப்ப பறவைகளை எப்படி வலைவீசி பிடிக்கிறானோ அதே மாதிரி கொலை செய்தல், கொலை குறித்த வந்து பாத்தீங்கன்னா வேடன் வந்து எப்படி யோசிக்கிறானோ அதுக்கு நிகரானது என்னன்னா தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல் அப்படின்னு. தவக்கோலத்தில் மறைந்து தீய செயலை செய்கின்றவன் அப்படின்றது யாருக்கு ஒப்பிட்டு பார்க்கறான்னா வேடவனுக்கு. வேடன் என்ன பண்ண பறவையை பிடிச்சிட்டு போயிட்டு என்ன பண்ண போறான், அதுக்கு சாப்பாடு போட்டு வளர்க்க போறான்னா கிடையாது. அதை வந்து கொலை செய்து அதை வந்து உணவா எடுத்துக்கிறது தான் வேடனுடைய நோக்கமா இருக்கும். சொற்பொருள்னா நல்லவை மற்றவை, மறைந்து வேட்டுவன் தலைவன், புதல் அப்படின்னா புதர் அப்படின்னு சொல்றோம். ஸோ அல்லவை அப்படின்னா மற்றவை, மறைந்து அல்லவை மற்றவை மறைந்து வேட்டுவன தலைவன். அடுத்து பற்றேற்றம் என்பார் படிற்றொழுக்கும் எற்றெற்றன் வந்து நேதம் பலவும் தரும் வந்து பற்றிலே விட்டோம் விட்டேட்டம் விட்டேம் என்பவரது பொய்யான தீய ஒழுக்கம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான பல வகை துன்பங்களையும் தரும் வந்து. ஸோ அப்போ என்னன்னா பற்றுகளை விட்டோம், அதாவது எனக்கு எந்த ஒரு பற்றும் இல்லை வந்து, எனக்கு என்ன பண்ணல, பொருள் மீது பற்று கிடையாது, நிலத்தின் மீது பற்று கிடையாது வந்து, வேறு வகையான எந்த ஒரு பற்றும் இல்லாம நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொய்யான தீய ஒழுக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்பவர் பொய்யான தீய ஒழுக்கம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான பல வகை துன்பங்களை தரும் வந்து. அப்படி சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதன் மீது பற்று கொண்டு பல வேலையில பார்ப்பாங்க. அப்ப அவங்களுக்கு வருந்தும்படியான துன்பங்கள் வரும். அப்ப பற்றுகளை விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான தீய ஒழுக்கம் இருக்கிறவங்க என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான பல வகை துன்பங்களை அவங்களுக்கு வந்து தரும். அப்படிங்க. பற்றேற்றம்னா ஈடுபாடு இல்லாமல் இருக்கிற மாதிரி பொய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பல வேலையில செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய துன்பம் வரும் வள்ளுவர் சொல்றார். நெஞ்சின் துறவார் துறந்தார் போல வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் வந்து நெஞ்சிலே ஆசையை விடாதவர்களாய் வெளியே ஆசை அற்ற ஞானிகளைப் போல காட்டி மக்களை வஞ்சித்து வாழ்பவரின் கொடியவர் எவருமே இல்லை. அப்ப இந்த உலகத்துல மிக கொடியவர் யார் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. கொடியவரமான யார் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சில ஆசை விடாதவர்களே. நெஞ்சில அவங்களுக்கு பல ஆசை இருக்கு வந்து, ஆனா வெளியில எனக்கு ஆசையே கிடையாது, எனக்கு எதுவுமே வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லுவங்களா இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்கள போல காட்டி மக்களை வஞ்சித்து வாழ்பவரோட கொடியவர் யாரும் இல்லை. அப்ப மக்களை வஞ்சித்து வாழ்பவர் யார் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சிலே ஆசை விடாதவர்களாய் ஆனா வெளியே ஆசை அற்ற ஞானிகளை போல. அதான் சொல்றேன், நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வரின் வன்கணாரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல இவங்களோட மோசமான கூடியவர் யாரும் இல்லைன்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். அப்ப துறவாரா ஞானியர் வஞ்சித்து ஏமாற்றி வாழ்கிற மக்களை அப்படிங்கிறோம். அடுத்து புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து வந்து புறத்தொற்றிலே குன்றின் மணியின் நிறம் போல செம்மையான தோற்றம் உடையவர் என்றாலும் வந்து உள்ளத்தில் குன்றின் மணியின் மூக்கு போல கரியவரும் உள்ளனர் வந்து. அப்ப பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னது இந்த சிகப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டானா அப்படின்னு படத்துல ஒரு காமெடி வரும். ஸோ அந்த மாதிரி வந்து செம்மையா பாக்குறதுக்கு தோற்றம் இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள வந்து என்ன இருப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த குன்றின் மணியின் மேல், குன்றின் மணினா மூக்கு போல வந்து பாத்தீங்கன்னா கரியவரும் இருக்க தான் செய்வாங்க. அப்போ உள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா கெட்ட எண்ணம் கொண்டவங்க இருப்பாங்க, அதனால கவனமா இருங்க அப்படின்றது வள்ளுவர் வந்து சொல்றாரு வந்து பாத்தீங்கன்னா. ஸோ அப்போ புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து அப்படின்னு பார்க்கிறோம். வந்து தோற்றத்தை வச்சு முடிவு பண்ணாதீங்க வந்து. அடுத்து மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தார் பலர் வந்து. ஸோ மனத்துள்ளே இருப்பது குற்றமாகவும் மாண்பு உடையவர் போல நீராடி மறைவாக வாழ்வு நடத்தும் மாந்தர்களும் இந்த உலகில் பலர் அவர் வந்து. அவ மனதுக்குள்ள வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா குற்றமாகவும் மாண்புடையவர் போல பாக்குறது நல்லா சட்டையை போட்டுட்டு என்ன பண்றது மாண்புடையவர் மாதிரி முன்னாடி வந்து நிக்கிறது அப்படின்னு பாக்குறோம். ஆனா மறைவாக வாழ்வு நடத்தும் வந்து பாத்தீங்கன்னா குற்றமான வாழ்க்கை நடத்தும் மாந்தர்கள் இந்த உலகில் பலர் இருக்கிறாங்க, அதனால கவனமா இருக்குன்னு சொல்லி வள்ளுவர் திருப்பி சொல்றாரு வந்து. அப்ப மனத்து மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். பார்க்க நல்லவ மாதிரி தெரிஞ்சான் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுக்குதான் வள்ளுவர் சொல்றாரு. அது மாதிரி நினைக்காத, பார்க்க தான் நல்ல மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள வந்து மோசமானவனா இருக்கலாம், நீ கவனமா இருக்கணும்ன்றாரு வந்து. அப்ப மாசுனா குற்றம், மாண்புனா பண்புடைய, மாந்தார் மக்கள் அப்படின்னு பார்க்கிறோம். மாசு குற்றம் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் படம். அடுத்து கணைக்குடியது யாழ் கோடு செவ்விதாங்கனை வினைப்படு பாலர் கொலர் வந்து. நேரானாலும் அம்பு கொடுமை செய்வது. அம்பு எப்படி இருக்கும்? நேரா இருக்கும், ஆனா எப்படி இருக்கும்? கொடுமை செய்யக்கூடியது வந்து. வளைவானாலும் யாழ் கோடு இன்னிசையை தருவது வந்து. வளைந்து இருக்கும் ஆனா யாழ் இன்னிசை தருவது. மனிதரையும் இப்படியே தான் அவரவர் செயல் தன்மையை நோக்கியே அறிதல் வேணும். அவங்கள தோட்டத்தை வச்சு பண்ண பார்க்க நேரா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, ஆனால் நல்லவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். பார்க்க வந்து சுமாரா இருக்காங்க, வளைஞ்சு நெளிஞ்சு இருக்காங்க, ஆளே ஒரு மாதிரியா இருக்காங்க, அப்ப சரி இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாலும் அது முட்டாள்தனம். அப்ப வளைந்திருந்தாலும் யாழ் வந்து இன்னிசையை கொடுக்கும், நேரான அம்பு இருந்தாலும் அது வந்து கொடுமையானது, நமக்கு தீயதை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப சொற்பொருள்லாம் கணை அம்பு, யாழ் வந்து நரம்பு இசைக்கருவி, கோடு வளைவு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப கோடு வளைவு, அதே மாதிரி கணை அம்பு அப்படின்னு நமக்கு இம்பார்ட்டன் வந்து. அடுத்து மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தொழித்து விடி வந்து. உலகம் பழித்த தீய செயல்களை ஒழித்து விட்டால் உயர்வு தானே வரும் வந்து. உயர்வு கருதி மயிரை மலித்து கொல்லலும் நீள வளர்த்தலும் செய்ய வேண்டாம் வந்து. அப்ப மொட்டை அடிச்சுக்கிறது, இல்லைன்னா தாடியை நல்லா வளர்த்துக்கிறது, இதெல்லாம் பண்ண வேணாம். நீ வந்து தீயதை வந்து விட்டுரு, கை விட்டுரு. வந்து உலகம் பழித்து தீய செயல்களை ஒழித்து விட்டால் உயர்வு தன்னாலே வரும். நீ தாடியை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மொட்டையை அடிச்சுக்கிட்டா மட்டும் என்ன பண்ணணும் வந்து உனக்கு உயர்வு வந்துருமானா வராது. நீ தீய செயல்களை கைவிட்டுரு, கைவிட்டுட்டுனா உயர்வு தன்னாலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து அழகா வந்து சொல்றாரு. அப்படி பெரும்பாலும் இந்த குறள்ல இருக்கக்கூடியதெல்லாம் என்னன்னா தீயவர்களுக்கான ஒரு அதிகாரமா வந்து வள்ளுவர் எழுதியிருக்காரு. மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு. அப்ப பாத்தியா அவர் எப்பேற்பட்ட முனிவர் தெரியுமா, ஏன்பா அப்படின்னா தாடி 10 அடிக்கு இருக்கு அப்படின்னா அது வேணான்றார் வள்ளுவர் வந்து. அவரை பாத்தியா மொட்டை அடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு துறவியா வந்து இருக்காரு அப்படின்னா மொட்டை அடிக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா துறவி ஆயிட முடியாது. இது ரெண்டுமே வந்து உயர்வு எப்படின்னா தீய பழக்கங்களை கைவிடுறது, ஒழித்து விட்டால் போதும், உயர்வு தன்னால வரும். மொட்டை அடிக்கிறதுனாலயோ மலித்தல் அப்படின்னு பார்க்கறது, அதே மாதிரி நீண்ட வளர்த்தனால வந்து தாடியை வந்து 10 அடிக்கு வளர்க்கறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து தெளிவா வந்து சொல்றாரு வந்து. அப்ப இக்கால துறவிகளுக்கும் அக்கால துறவிகளுக்கும் பொருந்தும் வகையில மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில வந்து பாத்தீங்கன்னா 10 குறளை வந்து வள்ளுவர் வந்து கொடுத்திருக்காரு. அப்ப இதை படிச்சதுக்கு அப்புறம் மக்கள் எப்படி இருப்பாங்க, தெளிவா அவங்க இந்த மாதிரி மனிதர்கள் கிட்ட இருந்து தன்னை வந்து விலக்கி வச்சுக்கலாம். அப்ப கூடா ஒழுக்கம் அப்படின்னு அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா யாரோட சேரக்கூடாது அப்படின்றத வள்ளுவர் வந்து நமக்கு தெளிவா எடுத்து சொல்றாரு அப்படின்னு பாக்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஓகேவா? ஸோ நம்ம இன்றைய தமிழ் வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம முடிக்கிறோம்.